பிரைஸ் லார்ட்பா. நாளைய தினத்தை குறித்து கலங்காதே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? பாருங்க, நாளைய தினத்தை நீங்க பார்க்கிறது நிஜம் இல்லைங்க. இன்றைக்கு தான் நிஜம். இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறது தான் நிஜமான ஒரு காரியம். நாளைய தினம் ஒரு நிஜம் இல்லை. வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, நாளைய தினத்தை குறித்து கலங்காதே, நாதன் இயேசு எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி. அப்போ எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகாயத்து பறவைகளை பாருங்களேன், அவைகள் விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. அவைகளையே பிழைப்பூட்டுகிற தகப்பன் உங்களை பிழைப்பூட்ட மாட்டாரா? உங்களை கைவிடுகிற தகப்பன் அல்லங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களை மறவாதபடி உங்களை நேசிக்கிற தகப்பன், உன்னை நான் உள்ளங்கைகளில் அல்லவா நான் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர். அப்ப பாருங்க, எந்தெந்த விதத்துலலாம் உங்களை தேவன் அழகுபடுத்தி பார்க்கிறார் என்று சொல்லி. ஆனா நம்மளுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது தாங்க நமக்கு நிறைய கவலை, போராட்டத்தை குறிச்சு, பிரச்சனையை குறிச்சு, தேவைகளை குறித்து நிறைய காரியம், மனுஷர்கள் எழும்பி நிற்கிற மனுஷர்கள் எல்லாத்தையும் குறிச்சு, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகள், பிள்ளைகளை குறித்த கவலை, கணவனை குறித்த கவலை, எதிர்காலத்தை குறித்த கவலை, ஒன்றா இரண்டா எத்தனை கவலைகள், எத்தனை பாடு, எத்தனை பிரச்சனை, இவைகள் எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பலனை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை எல்லா விதத்திலையும் உங்களை நடத்தி செல்கிறது அவர் அல்லவா? அவர் எந்த விதத்திலையும் உங்களை கைவிடுகிற தகப்பன் அல்லங்க. நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களை கைவிடுகிற தகப்பன் அல்ல. அவர் எல்லா விதத்திலையும் நீங்க நோக்கி கூப்பிடுங்க. உங்களை குறித்த ஒரு கரிசனை அவர் மேல இருக்குங்க. எதை குறித்து கலங்காதீங்க. தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென்.